ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel. நான் உங்கள் தர்சி. இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பாரிஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1.5 மணி தூரம் ட்ராவல் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராமப்புறத்தில் தான் நிற்கிறோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு அழகான ஒரு பண்ணை ஒன்று இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 200க்கும் மேற்பட்ட மிருகங்கள் பறவைகள் மட்டும் இருக்குது. ஸோ இதுகளை வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து இங்கே வந்து பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான கட்டணமும் இல்லை, அதாவது ஃப்ரீயாக வந்து பார்க்கலாம், டிக்கெட்டுகள் ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சம்மர் டைமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சரியான சனமாக இருக்குமா. இப்போ நான் வந்து டைம் கொஞ்சம் அந்த மழையும் அப்படி கொஞ்சம் மழையும் தூருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக சனம் இல்லை. இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்மர் டைமுகள் நல்ல வெயில் காலத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் சரியான சனமாக இருக்குமா. ஆனால் வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் விளையாடுற மாதிரி ஒன்று ரெண்டு விளையாட்டுகளும் இருக்குது. ஸோ அதான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து என்னென்ன மாதிரியான வேறு விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோல எல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே கைஸ், தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட முன்பக்கம் சத்தோ சுபிகான் இருக்குது பாருங்க. இந்த Ferme pédagogique இருக்குது. ஸோ இங்கே தான் போகணும் உள்ளே. இந்த இப்போ இப்போ துறப்பாங்கட்ட எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. அக்டோபர் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திங்கள், செவ்வாய், புதன் அண்ட் வெள்ளியில் மட்டும் 9 மணிலேருந்து 5 மணி மட்டும். அப்புறம் வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணிலேருந்து 5 மணி மட்டும். அப்புறம் வந்து ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திங்கள், செவ்வாய், புதன் அண்ட் வெள்ளி மட்டும் 9 மணிலேருந்து 7 மணி மட்டும். மற்ற வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணிலேருந்து 7 மணி மட்டும். மற்ற சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி ஞாயிறு இல்லாட்டி ஹாலிடே அதுகளில் பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து 7 மணி மட்டும் திறந்துருக்கும்னு போட்டிருக்கு. ஸோ போய் பார்ப்போம்.
இதில் போட்டிருக்கு கோழிகளுக்கு பான் விருப்பம் தானே, ஆனால் பான் கொடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்களா கோழி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முயல் குட்டிகள் இருக்கு. இருக்கிற வடி எல்லா இடமும் போட்டிருக்காங்க. இங்கே இருக்கிற மிருகங்கள் பறவைகளுக்கு உணவுகள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க எப்படின்னு எப்படி அழகா இருக்கணும். மழையும் தூறுது லைட்டா. இங்கே இதில் இருக்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. Canard, canard, canard.
இங்கே வான் கோழி ஒன்று படுத்து கிடக்கு, தலை எதுன்றே தெரியல. இன்றைக்கு கொஞ்சம் மழை பெய்ய அடிச்சு ஊற்றுது. வெயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்க செம்மையாக இருக்கும். இங்கே மயிலை பாருங்க. நல்ல வெயில் காலத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடும் கொண்டு வந்து வச்சு வடிவா சாப்பிட்டு இங்கே மேசை இதுகள் எல்லாம் இருக்குது. அப்படியே எல்லாம் பறவைகள் மிருகங்கள் எல்லாம் சுற்றி பார்க்கலாம். அந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கெல்லாம் அந்த சின்ன சின்ன இடங்களும் இருக்குது. சின்ன பிள்ளைகள் விளையாடுற அந்த விளையாட்டும் இருக்குது. இது பண்டின்ற வீடு. நான் பண்டிகை காணையில். நல்ல பெரிய இடம். ஆனால் கொஞ்சம் மழையாக கிடக்கு. இந்த ஒரு ஒரு பெட்டி மாதிரி இருக்கு பாருங்க. அதுல தான் ஒவ்வொரு ஒரு மிருகங்கள்ன்ற இருப்பிடம் அதுகளில் தான் இருக்கிறது. ஸோ ஒவ்வொரு பெட்டிகளும் ஒரு ஒரு மிருகங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த பெட்டியை பார்த்தா இங்கே எட்டி பார்க்கறது பயந்துட்டேன்டாடே, எப்படி எட்டி பார்க்குதுன்னு. சாமிசி இங்கே திடீரென்று வந்து பார்க்க பயந்துட்டேன். அவரை பார்க்குறத பார்த்தீங்களா, வாயையும் ஆசை போட்டுக்கொண்டு. அங்கே வரும் குதிரை நிற்கிறேன், ரெண்டு வெள்ளை குதிரை நிற்கிது. இங்கே பாருங்க ஆளு. மிஸ் என்ன பார்வை நடக்குது இங்கே. அடுத்த ஒரு மாதிரி இங்கே செம்மறி மழைக்கே நின்று சாப்பிடுது. இதுக்கு மழை பெஞ்சாலும் தெரியாது விலங்கு. அதை பாருங்க, அது ரெண்டும் மழைக்குனால உள்ள நிற்கிது. இவர் ரெண்டும் மழையில சாப்பாடு நடக்குது. கொம்பை பார்த்தீங்களா அப்படின்ட்டு வளைஞ்சு போய் கிடக்கு. அப்படியே அதில் பார்த்தீங்கன்னா கழுதை நிற்கிது. அங்கால குதிரை, அப்படியே இங்கால வந்து பார்த்தா கழுதை. வடிவான ஃபார்ம். வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சனம் நிற்குமா. பட் மழைனால பெருசாக சனம் இல்லை. நீங்களும் வந்தீங்கன்னா வெயில் காலத்தில் வாங்க, வந்தால் சூப்பராக இருக்கும்.
வாழ இதில் தான் ஷுவால் நிற்கிது, அண் நிற்கிது, அதாவது குதிரை கழுதை எல்லாம் இங்கே தானோ. பார்த்தீங்களா நிற்கிறீனம். இப்படியே பார்க்கல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து போட்டுகள் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தந்த மிருகங்கள் அந்தந்த இடங்களை பார்க்கலாம். அந்த கோஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டிகை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால போக சொல்லி காட்டுது. ஸோ அப்படியே ஒரு ஒன்று இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு அந்த சுற்றுற விளையாட்டு இருக்குது. அண்ட் இப்போ மழை நாள பூட்டி வச்சிருக்காங்க. இதே வெயில் காலத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் திறந்துருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிப்ளிக்னு போட்டிருக்கு. அதாவது அங்கே ஃபார்மாக்கள் அந்த இடங்கள், அந்த சாப்பாடுகள் அது இதுகளை வச்சு எடுக்கிற இடங்கள். ஸோ அங்கால போயிடாது. ஸோ இங்கால நாங்கள் சுற்றி பார்ப்போம். இந்த மலைக்கே வந்து மாட்டுப்பட்டாச்சு. இங்கே பாருங்க ஆடு, இங்கே பார்க்குற வடி என்ன லுக். சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் மலைக்கிற நின்று. இங்கே வந்து புறா அது எல்லாமே இருக்குது, கோழி இங்கே எல்லாம் நிற்கிறீங்க பாருங்க கூட்டுக்குள்ள. இங்கே ஒருத்தர் வாரது, சேவல் ஒன்று வருது. அவர் நினச்சிட்டே சாப்பாடு போட வாரண்டாக்கும். இங்கே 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 டேய் நான் ஒன்றுமே கொண்டு வரலடா, நான் கொடுக்கையும் கூட அது கொண்டு வந்தால். ஐயோ நான் போகிற இடத்துக்கெல்லாம் வருது. இங்கே அவர் நினச்சிட்டே நான் அவருக்கு சாப்பாடு போட வந்திருக்கேன்னு சொல்லி. போ, ஒன்றும் இல்லை போ. பாவம் வந்துட்டு போகுது திருப்பி. இதுக்கு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே இருங்க சேவல், இதுக்கே ஒரு சேவல் நிற்கி.
ஓகே கைஸ், இந்த பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற மிருகங்கள் மற்றும் பறவைகளை உங்களுக்கு நான் சுற்றி காட்டியிருந்தேன். இதோட இந்த குட்டி வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இந்த இடத்துக்கு நீங்களும் வர ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டீங்கன்னா வந்து பாருங்கள். அண்ட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் எங்கள் சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமர்த்துங்க. அமர்த்தினா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் Tharsikan. Bye bye.